வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். என் உயிரிலும் மேலான என் இனத்தின் மானம் காத்த வீரத்தமிழன் இருந்தால் தலைவன் இல்லையேல் இறைவன் என போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும், அவர் காட்டிய வாழ்வில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமறவர்களுக்கும், அதேபோல் இதுவரை காலமும் நடந்த இந்த கோர யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த சகல முஸ்லீம் சிங்கள தமிழ் இளைஞர்களுக்கும், முக்கியமாக ரோகண விஜயவீர மற்றும் அவர்களுடைய தோழர்களுக்கும் எனது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த பாராளுமன்றத்துக்கு என்னை தெரிவு செய்த வன்னி மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாராயமும் பணமும் பாண்டங்களும் அதிகமாக மக்கள் மத்தியிலே வழங்கப்பட்டு மிக மோசமான அரசியல் கலாச்சாரமாக இந்த முறை வன்னி மாவட்டம் இருந்த பொழுதிலும் மன்னார் மாவட்டம் நான் நினைக்கின்றேன் 25 நிர்வாக மாவட்டங்களிலே ஒரே ஒரு மாவட்டமான மன்னார் மாவட்டம் மாத்திரம்தான் நான் சார்ந்த சஜப கட்சி வெற்றி பெற்றிருந்தது. நாட்டிலே இனவாதம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இனவாதத்தை பற்றி, இனவாதத்துக்கு இந்த நாட்டிலே இனிமேல் இடமில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பாராட்டுகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நாடு குட்டி சுவராகி இந்த நாடு நாசமா போவதற்கு காரணம், இந்த நாடு பொருளாதாரத்தில் அழிவதற்கு காரணம், இந்த நாடு ஒரு மோசமான சூழலுக்கு வருவதற்கு காரணம், கையேந்துவதற்கு காரணம் இனவாதம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்றைய இந்த சுதந்திரத்துக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தார்கள். ஆனால் அன்று வந்த சிங்கள தலைவர்கள் தமிழர்களை வேறு கண்ணால் பார்த்தார்கள், முஸ்லிம்களை இன்னொரு கண்ணால் பார்த்தார்கள். இதனால் தான் இந்த தமிழர்களும் முஸ்லிம்களும் எங்களுக்கு இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற தனது அதாவது அவர்களுடைய அந்த நோக்கத்துக்கு எதிராக அணிதிரண்டார்கள். எனவே இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவ்வாறு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்ல தயார் என்று சொல்லியிருக்கிறார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.
ඔබතුමාට මිනිත්තු 6ක කාලයක් තිබෙනවා.
கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த 10வது பாராளுமன்றத்துக்கு மீண்டும் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்தமைக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு முதற்கண் நன்றி செலுத்தியவனாக, எனது மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தலில் என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்டார்கள். என்னோடு தேர்தலிலே போட்டியிட்ட ஏனைய வேட்பாளர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய கட்சியினுடைய உயர்பட உறுப்பினர்கள், வட்டார மாவட்ட கிளை உறுப்பினர்கள், அதே போன்று அந்த என்னுடைய வெற்றிக்காக பாடுபட்ட அத்தனை சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். 159 ஆசனங்களோடு புதிய ஒரு அரசாங்கம் இந்த நாட்டிலே ஆட்சி அமைத்திருக்கிறது. மக்களுடைய வாழ்விலே ஒரு புதிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற உணர்வோடு மக்கள் உத்வேகத்தோடு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அரசுக்கு எங்களுடைய பூரணமான ஆதரவை, ஒத்துழைப்பை நாங்கள் நல்ல விடயங்களுக்கு வழங்குவதற்கு இப்பொழுது நாங்கள் ஆயத்தமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகிறோம். கடந்த வாரம் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வயல்கள், ஏனைய தொழில்கள், வீடுகள், மீன்பிடி உபகரணங்கள், வள்ளங்கள், தோணிகள் என்று பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களும் மட்டக்களப்புக்கு வந்து எங்களோடு கலந்துரையாடினார்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அவர்கள் உறவினர்களுடைய நண்பர்களுடைய வீடுகளிலே தங்கியிருந்து ஒரு முகாமுக்கு போவதற்கிடையிலே இருக்கின்ற அந்த ஒரு நாள் 2 நாட்களுக்கு எந்த ஒரு உதவியையும் வழங்குவதற்கான ஒரு வேலை திட்டம் கடந்த காலங்களிலிருந்து இந்த அரசாங்கத்திலே இருக்கவில்லை. ஆகவே உடனடியாக அதற்கு பொறுப்பான அமைச்சு உடனடியாக பாதிக்கப்படுகின்ற போது அவர்கள் முகாம்களுக்கு போவதற்கு முன்பே நண்பர்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கான சமைத்த உணவுகளை அது வழங்குவதற்கான ஏற்பாடுகளை சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். அதே போன்று அங்கு பிரதேசத்திலே அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவதற்கு பிரதான காரணமாக இருந்த கான்கள், டிரைனேஜ்கள், வடிகால்கள் சுத்தப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு தேவையான உபகரணங்களை முடியுமான வரையில் அவசரமாக தந்துதவுமாறு கௌரவ அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக கௌரவ அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் என்னோடு கலந்துரையாடினார்கள். குறிப்பாக அந்த மாவட்டத்திலே விரைவாக அந்த நிலைமைகளை சீர் செய்வதற்கு அவர் உதவி செய்தார். அவருக்கு சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை தெரிவிக்க விரும்புகின்றேன்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று இந்த 10வது பாராளுமன்றத்தில் எனக்கு உரையாற்றுவதற்கு கிடைத்ததிட்டு உங்களுக்கு எனது முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று இந்த சரித்திரத்தையே மாற்றி அமைத்த ஒரு முக்கியமான தேர்தலாகும். அப்ப அந்த சரித்திரத்தை மாற்றியமைப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்த, அதிலும் விசேடமாக வடக்கில் வாழுகின்ற, கிழக்கில் வாழுகின்ற மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று நான் கடந்த தேர்தலின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்திருந்தேன். யாழ் மாவட்ட மக்கள் அனைவரையும் சந்தித்திருந்தோம். அப்ப அந்த மக்கள் எங்களுக்கு இலங்கை சரித்திரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு புதிய வெற்றியினை எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். வெற்றி என்பது மிகவும் முக்கியமான வெற்றியாகும். ஏனென்றால் எங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கில் வாழுகின்ற மக்கள் எங்களை வடக்கில் விசேடமாக யாழ் மாவட்டத்தில் 4வது ஸ்தானத்தில் வைத்திருந்தார்கள். அப்பொழுது என்னிடம் ஒரு சிலர் கேட்கின்ற போது நாங்கள் கூறினோம், ஆம், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே 4வது ஸ்தானத்துக்கு வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான்.
ஆனால் வாக்கு வீத அதிகரிப்பிலே எங்களை இலங்கையிலேயே முதலாவது ஸ்தானத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதனால் அந்த மக்களுக்கு நன்றி என்று கூறினேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி மூலம் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை பெற்று கொடுத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் இதற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இந்த சந்தர்ப்பமானது என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு என்னை இந்த இவ்வாறான ஒரு சிறந்த ஒரு இடத்திற்கு கொண்டு வருவதற்கு எனது தந்தை மர்ஹூம் அல்ஹாஜ் காதராஜர் அவர்களுடைய வழிகாட்டலும், அதே போல் எனது குடும்ப அங்கத்தவர்கள் உடைய அந்த ஒத்துழைப்புகளும், அதே போல் அவர்களுடைய அர்ப்பணிப்புகளும் என்பதனை நான் இந்த இடத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் குறிப்பாக சொல்வதென்றால் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களில் மக்கள் எனக்கு தொடர்ச்சியாக எந்தவித இன மத வேறுபாடுகள் இல்லாமல் தொடர்ச்சியாக என்னை வாக்களித்து கடந்த இது மூன்றாவது முறையாகவும் என்னை இங்கு அவர்கள் அந்த அனுப்புவது காரணம்தான் எந்த விதமான ஊழலற்ற, எந்த விதமான கடந்த காலங்களில் அரசியல் துஷ்பிரயோகங்கள் இல்லாத அந்த செயல்பாடுகளை மீண்டும் மக்கள் ஏற்றுக்கொண்டு என்னை மீண்டும் இந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அதற்கு அந்த வன்னி மாவட்ட மக்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எனது இந்த வெற்றிக்காக பாடுபட்ட எனது இணைப்பாளர்கள், அதே போல எனது கிராம மட்டங்கள் இருக்கின்ற எனது வெற்றிக்காக பாடுபட்ட அரசியல் ரீதியான தலைவர்மார்கள், அதே போல எனது அனைத்து ஆதரவாளர்களுக்கும் நான் இந்த இடத்துல எனது நன்றிகளை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல எனது சக வேட்பாளர்கள், குறிப்பாக கூறுவதென்றால் என்னுடன் இருக்கின்ற எனது சக 8 வேட்பாளர்களும் அவர்களால் இயன்ற அளவுக்கு மக்களிடம் எமது நிலைப்பாடுகளையும் அந்த ஊழலற்ற தன்மையையும், தற்பொழுது மக்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலவரத்தை மக்கள் விரும்புகின்றார்கள் என்ற அடிப்படைகளை எடுத்து கூறி எனக்கு வாக்கு கோரியதில் அவர்களுடைய பங்களிப்பிலும் பாரிய பங்களிப்பு என்ற முறைகளில் நான் அவர்களுக்கும் இந்த இடத்துல எனது நன்றிகளை கூறிக்கொள்வது போல, குறிப்பாக சொல்ல போனால் எனது இந்த வெற்றியானது எனக்கு வாக்களித்த வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மக்களுடைய ஒரு வெற்றி என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தெரியும், நான் நினைக்கின்றேன் இலங்கையிலேயே
Honorable member, you have 2 more minutes.
இலங்கையிலேயே மிகவும் மோசமான, அதாவது தேர்தலில் பதிபடாவிட்டாலும் கடந்த காலங்கள் கொடுப்பனவுகள், அதே போல் மதுபானங்கள் கொடுப்பனவுகள், பார்சல் கொடுப்பனவுகள் என்று மிகவும் மோசமான முறைகளில் அங்கு இடம்பெற்றிருந்தது. அதுகளை இயன்ற அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரப்போ, அதே போல் அரசு தேர்தல் திணைக்களங்கள் தடுத்தாலும் அதுகளை எல்லாம் மீறி கடந்த காலங்களில் மிகவும் பலமாக இருந்தவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை செய்து அந்த அவ்வாறு நிலைகளில் தான் நாங்கள் இந்த வெற்றியை பெற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படைகள் தான் அந்த வெற்றி என்பது உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியிலேயே ஒரே ஒரு ஆள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த அளவுக்குரிய சில அமைப்புகள் அந்த ஒரு பாரிய முறைகளை நாங்கள் கொடுத்துக்கிறோம். அந்த அடிப்படையில் நான் நினைக்கின்றேன், எதிர்காலத்தில் இந்த ஊழலை ஒழிக்க வந்த எமது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில் இருக்கும் இந்த அரசு கட்டாயம் தேர்தல் விதிமுறைகளில் பாரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். கடைசி 2-3 நாட்கள் அங்கு சல்லி புழங்குறதுல பார்த்தா பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து இந்த தேர்தலில் அந்த கடைசி மக்களுடைய எண்ணங்களை மாற்றி வாக்கை எடுக்கக்கூடிய நிலைமைகளுக்கு இருக்கின்றது. அதை கட்டாயம் நினைக்கின்ற இந்த அரசியலமைப்பு மாற்றம் திருத்தம் வரும் பொழுது அதையும் கொண்டு வருவார்கள் என்ற தான் நினைக்கின்றேன்.
Honorable member, your time is up.
அந்த அடிப்படையில் எமது தேசிய இன முரண்பாடுகள், சகோதர இன மக்களுடனான உறவு ஒற்றுமை சீர்குலைப்பு என்று பல நிலைமைகள் நாட்டில் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கையில் இந்த நாட்டை அதிமேதகு ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற இந்த நாட்டுடைய அந்த அடிப்படையில் அவருடைய கொள்கை பிரகடனம் உரை என்பது பல அனைத்து சமூகங்கள் ஒரு இனவாதமற்ற, கடந்த காலங்கள் ஒரு சிறுபான்மை சமூகம் பயந்த நிலையில் வாழ்ந்தார்கள். அந்த நிலைமைகளை மாற்றக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக வந்து இன்று அவருடைய கொள்கை பிரகடனத்தில் அதுபோல பல இன்னொரு பல நல்ல விடயங்கள் அவர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. சமய நல்லிணக்கம், தேசிய நல்லிணக்கம், ஊழல் மோசடி ஒழிப்பு, அதே போல நாட்டுடைய அபிவிருத்திகள், இவ்வாறு பல நல்ல விடயங்கள் அவர்களுடைய கொள்கை பிரகடனத்தில் இருக்கின்ற அடிப்படையில் எமது கட்சி அதை முழுமையாக அதை ஆதரிப்புடன் அதை ஏற்றுக்கொண்டு அவங்க இந்த அரசாங்கத்துடைய நல்ல செயல் திட்டங்கள், அவர்களுடைய இந்த குறிப்பாக சொல்வதென்றால் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படைகளிலும் கடந்த காலங்கள் நடந்த ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் வாக்களித்ததற்கு அமைய அவைகள் விரைவாக செயல்படுத்தும் பொழுது நாங்கள் முழு ஒத்துழைப்புகளையும் அவர்களுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வழங்குவோம், ஜனாதிபதி அவர்களுக்கு வழங்குவோம் என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.